புதிய அரசியலமைப்பு வரும் பொழுது மலையக மக்களுடைய பிரச்சனையும் அங்கு தீர்க்கப்படக்கூடிய ஒரு உள்வாங்கலை நீங்கள் செய்ய வேண்டும். இதிலே இருக்கின்ற எந்த குரோதங்களும் இல்லாமல் எல்லா மக்களும் சமமாக வாழக்கூடிய ஒரு சந்தர்ப்பத்தை உருவாக்குவதற்கு இந்த என்பிபி அரசாங்கம் உருவாக்க இருந்தால் நிச்சயமாக அதை நாங்கள் பாராட்டுவோம், உங்களுக்கு நாங்கள் ஆதரவளிப்போம் என்பதை நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். பதிமூணாவது திருத்த சட்டத்தை மாற்றி இந்தியாவுக்கு எதிராக செய்கின்ற விஷயங்களையும் நீங்கள் சற்று சிந்தித்து செயற்பட வேண்டும். ஏனென்றால் பூகோள ரீதியிலே நாங்கள் அண்மையாக இருக்கின்ற இந்தியாவை பகைத்து கொண்டோ அல்லது சைனாவுக்கு நாங்கள் செறிந்து கொண்டோ எங்களுடைய விஷயங்களை சாதிக்க முடியாத ஒரு சூழ்நிலை இருப்பது என்பதையும் நாங்கள் மறந்துவிட முடியாது.
என்னை பொறுத்த மட்டிலே இந்த அரசியல் புதிய அரசியல் சாசனத்திலே பதிமூன்றாவது திருத்தச் சட்டம் இந்திய இலங்கை ஒப்பந்தம் இதிலே உள்ளடக்கப்பட வேண்டும் என்பது என்னுடைய கருத்து. தயவு செய்து அரசாங்கம் இந்தியாவை பயத்துக் கொள்ள வேண்டாம். அண்மை காலமாக இந்த சைனாவினுடைய தூதுவர் தன்னுடைய அரசியல் சார்ந்த வசனங்களை பேசியிருக்கிறார். அதற்கு செயல்படக்கூடாது, அடிபணியக்கூடாது.
Honorable member.
අපි හැම විටම බෙදිලා, වෙන් වෙලා, දුරස් වෙලා
நாம் எவ்வேளையிலும் பிரிந்து பிளவுபட்டு தனியாக நின்று பிரச்சினைகளை தீர்ப்பதற்கு பதிலாக ஒன்றிணைந்து ஒற்றுமையாக சகோதரர்களாக இணைந்து இந்த நாட்டை கட்டியெழுப்ப முடியும் என்ற செய்தியை இன்று வடக்கும் கிழக்கும் தெற்கும் மலையகம் எமக்கு வழங்கியுள்ளது. எம் அனைவருக்கும் வளமான அழகான நாடே தேவைப்படுகின்றது. தமது வாழ்வில் ஒரு சுபீட்சம் ஏற்பட வேண்டும் என்பதற்காகவே நாட்டு மக்கள் ஐந்து வருடங்களுக்கு ஒரு முறை பாராளுமன்ற உறுப்பினர்களை தெரிவு செய்து அனுப்புகின்றார்கள். தமக்கு அழகான வாழ்க்கை அவசியம் என்ற எதிர்பார்ப்பில் அவர்கள் மக்கள் பிரதிநிதிகளை தெரிவு செய்கின்றனர். எனினும் இன்று எமக்கு ஏற்பட்டுள்ள நிலையை பாருங்கள். தேசிய ஒற்றுமையே எமது நாட்டு மக்களின் நீண்டகால கனவாக இருந்தது. அதிகாரத்தை பெறுவதற்காக தேசிய ஒற்றுமை சீர்குலைக்கவே கடந்த காலங்களில் செயற்பட்டனர். இனவாதத்தை ஏற்படுத்தி எமக்கிடையில் இருந்த நம்பிக்கையை இல்லாமல் செய்தனர். எனவேதான் தற்போது ஜனாதிபதி இனவாதத்துக்கு இடம் அளிப்பதில்லை என்று கூறியுள்ளார். ஆகவே இந்த நாட்டை கட்டியெழுப்ப நாம் கட்சி பேதமின்றி செயற்பட வேண்டும்.
පුළුවන්. අපි පක්ෂ විපක්ෂ භේදයකින් තොරව අපට ඒකරාශී වෙන්න පුළුවන්.
உயிர்ச்சேதம் நான் நினைக்கிறேன் இலங்கை நாட்டிலே மொத்தமாக பதினைஞ்சு பேர் அல்லது பதினாலு பேர் இறந்திருக்கிறார்கள் வெள்ளத்தில். அதில் அம்பாறை மாவட்டத்தில் மட்டும் நாங்கள் பதினோரு பேர் இறந்திருக்கிறோம். இது ஒரு துர்ப்பாக்கியமான நிலைமையாகும். வாழ வேண்டிய அந்த வாழும் வளரும் அந்த பிள்ளைகளை நாங்கள் இழந்திருக்கிறோம். இதற்கான காரணத்தை இங்கே பல பாராளுமன்ற உறுப்பினர்கள் சொன்னார்கள். அதற்கு முன்னால் காரைதீவு பிரதேச சபையைச் சேர்ந்த ஒரு உளவு இயந்திரத்திலே அந்த வீதியிலே அந்த தண்ணிக்குள்ளே மக்களை ஏற்றி சென்றிருக்கிறார். ரெண்டு நாற்பத்தஞ்சுக்கு அந்த உளவு இயந்திரம் மெஷினும் கவுண்டு விழுந்திருக்கிறது. அதிலே சிலர் காப்பாற்றப்பட்டிருக்கிறார்கள். ஆனால் பின்னர நாலு மணிக்கு இந்த மதரசா மாணவர்களையும் பொதுமக்களையும் அனுப்பியிருக்கிறார்கள். இதற்கு அனுபவித்தவர்கள் யார்? நான் கௌரவ நெடுஞ்சாலை அமைச்சர்கள் இருக்க வேண்டும் இந்த சபையிலே. நான் நான் நன்றி சொல்ல வேண்டும் எங்களுடைய பிரதி பாதுகாப்பு அமைச்சர் அவர்கள், கிராமிய அபிவிருத்தி அமைச்சர் அவர்கள், மின்சக்தி அமைச்சர் அவர்கள், நீர்ப்பாசன பிரதி அமைச்சர் அவர்களெல்லாம் எங்களுடைய மாவட்டத்துக்கு வந்த நிலைமை கண்டார்கள். அவர்களுக்கு நான் அம்பாறை மாவட்ட மக்கள் சார்பில் நன்றி நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். இவ்வாறான ஒரு உயிராபத்தை செய்வதற்கு ஒரு பாதுகாப்பு இல்லாத நிலையிலே அந்த உளவு இயந்திரத்தை அனுமதித்தவர் யார் என்பதை நீங்கள் விசாரிக்க வேண்டும். அது மாத்திரமல்ல, அந்த மதரசாவுடைய அதிபர்கள் மௌலவியெல்லாம் காலில் விழுந்து கேட்டிருக்கிறார்கள், எங்களை விழுந்து விட்டால் காப்பாற்றுங்கள் என்று. ஆனால் உடனடியாக அவர்களால் காப்பாற்ற முடியாமல் போயிட்டு. ஆனால் அந்த சம்பவம் முடிந்த அடுத்த நாள் உண்மையிலே நான் நன்றி சொல்ல வேண்டும், முப்படையினரும் உதவி செய்தார்கள்.